வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து ஃபுல்லாக ஃப்ளோவாக எனக்கு பேச தெரியாது. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா, கொண்டா டி நகரில் வந்து நம்ம இப்போது டி நகர் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுக்க போகிறோம். 1 hour. இப்போ நம்ம வந்து புது சாரீ 2 சாரீ வச்சுருக்கேன். நான் 2 புது சாரீ கொண்டுட்டு வந்திருக்கேன். அந்த அளவு ப்ளவுஸ் சும்மா கொண்டு வந்திருக்கேன். அளவு ப்ளவுஸ் இல்லாமலே அவங்க தைப்பாங்க. பாருங்க, 1 ஹவரில் 2 ப்ளவுஸையும் நம்ம தைச்சு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம இதை கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரிட்டர்ன் வரும்போது ஒரு 1 ஹவரில் இதை வந்து வாங்கிக்கலாம். டி நகரில் போய் இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு வருவோம். Sir, T Nagar Saravana stores. T Nagar GPay இருக்கா?
எல்லா பேரும் இருக்கு போ.
பட் இன்னைக்கு மதினா வந்து சாப்பிடாம இன்னைக்கு விரதமா இருக்கேன்னு சொல்லியிருக்கா. விரதம் இருக்கேன்னு சொல்லியிருக்கா. என்னன்னு பார்ப்போம். பழங்கள் கூட வாங்கி தரலான்னு ஆசைப்படுறேன். ஆனால் அந்த பொண்ணு வந்து சாப்பிடுங்க, பொம்மை பறிக்கணும். பொண்ணு வந்து சாப்பிட மாட்டேன், நான் விரதமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கு மதினா. என்ன செய்ய, எதுக்காக விரதம் மதினா? கணவருக்காகவா இல்லை எதுக்காக? எதுக்கோ விரதம் இருக்காங்க. அது வந்து நம்ம பர்சனல் கேட்கக்கூடாது.
எடு செருப்பண்ணா.
ஸோ நம்ம பர்சனல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது, வந்து தவறான விஷயம். நம்ம டி நகர் போகிறோம், டி நகரில் என்ன வாங்குறோம், என்ன பண்ணுறோம், நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வர போகிறோம். அதான் அந்த விலாக். வாங்க போவோம்.
சொல்லு.
3000 போட்டு மைக் வாங்கிட்டு வந்திருக்காங்க மேடம். வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்து மாட்டி, நீ இனிமேல் மைக்கில் தான் பேசணும், மைக்கு தான் நீ பேசுறது வந்து யாருக்குமே கேட்க மாட்டேன்னு மைக் வாங்கிட்டு வந்து கொடுத்த மேடத்துக்கு இதை கலட்டிட்டு கொடுக்கணும்னு தெரியாம போச்சு. இறையுது. இதுக்கு முன்னாடி பேசுனது இதை மாட்டினிட்டு பேசுனேன். இங்கேயே நம்ம இறங்கிக்கலாமே. இல்லை, நாங்கள் இங்கே இறங்கிறோமே, நல்லா இருக்கு இடம். இல்லை, இங்கே இறங்கிறோமே, இது நல்லா இருக்கு, போய் பார்த்துட்டு போகிறோம். நம்ம பலாசா பேண்ட் இதெல்லாம் பெருசு. பலாசா யூடியூப் சேனல். ஆமாம், பலாசா பேண்ட் எடுக்க வந்திருக்கோம் டி நகரில். எல்லுனா லார்ஜ் தானே, ஆனால் இதுவே எனக்கு கரெக்டாக இருக்குது. ஓகே, இது ரெண்டும் தாங்க.
உனக்கு அந்த 6 வயசு குழந்தையோட ஃபன்னு கரெக்டாக தான் இருக்கும் உனக்கு.
ஆ எல்லுனா லார்ஜ் டி, லார்ஜ் சைஸ். வேற இல்லையாண்ணா?
இது நல்லா இருக்கு, அந்த இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு பாருங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஹைட்டா இருக்கே.
<laughs> எவ்வளோ ஹைட்டு?
சில வேற இதுல
சரி, இப்போ இப்படி பண்ணு.
அவ்வளோதானே? நின்னுட்டேன்.
நின்னுட்டியா?
ஆ.
ஆ.
நான் போன மாதிரி என் காலுக்குள்ள போடா.
என்னது காலுக்குள்ளவா?
போடா.
உங்களுக்கு கரகாட்ட கலைஞர் பரமேஸ்வரி தெரியுமா தெரியாதா?
அசிங்கமாய் போச்சு குமார்.
சொல்லு.
ரெண்டு மொபைலுக்கு ரெண்டு கவர் அழகழகா வாங்கியாச்சு. பர்பிள்ல ஒன்று, பிங்க்ல ஒன்று. டெம்பர் ஒட்டிருங்க. இது எப்படியே இருக்கட்டும் நாளைக்கு. இல்லை, ஆல்ரெடி நான் டெம்பர் ஒட்டியிருக்கேன்.
ஆமா.
ஒட்டுறீங்களா? வச்சிருக்கீங்களா? ஹேண்ட்பேக் பாரு நவீனா, see this handbag. ஐயோ
அதனால தான் அந்த மாதிரி மாடல் எடுக்க.
வா.
என்ன குட்டி சந்துக்குள்ள கூட்டு போற?
ஐயா, இது பெரிய சந்து தான். இந்த இது போட்டிருக்கறனால நமக்கு தெரியல. மதீனா, இந்த இடம் உனக்கு தெரியுதா மதீனா?
தெரியுது.
என்ன இடம் தெரியுதா? இந்த இது போட்டதுனால அடையாளம் தெரியல.
இது பாலத்தை, அந்த பாலத்தை இது பண்றாங்க. நல்லா இருக்கு.
ஆ, பேசவா?
ஆ ஆ.
பாட்டு பாடவா?
ஆ?
பாட்டு பாடட்டுமா?
நீ பாடிக்கிட்டு தொலைஞ்சிடாத, இருக்கிற சப்ஸ்கிரைபர்லாம் ஓடிட போறாங்க.
ஏ, நான் நல்லா பாடுவேண்டி. உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
ரைட்டு.
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
இன்னைக்கு பார்த்துட்டு எத்தனை பேர் மண்டைய போட போறாங்களோ. மேனி தாங்காதுடி, என் காலு தாண்டி தாங்காது.
உந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
ஓரமா உட்காந்து அழுதுட்டு வா.
எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. ஆனா என்ன தெரியுமா, என்ன இந்த பிள்ளை லூஸ் மாதிரி பாடிட்டு போயிட்டே இருக்குன்னு எல்லாரும் என்ன பார்த்துட்டே இருக்காங்க.
ஆ.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
டி நகருக்குள்ள என்ட்ரு ஆயிட்டாச்சுன்னா சரவணா சரவணா செல்வரத்தினம், சரவணா செல்வரத்தினம். டி நகருக்குள்ள என்டர் ஆயிட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, இல்லைண்ணா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, நீங்க போடுற சுடிதார்லாம் எங்க வாங்குவீங்க எங்க வாங்குவீங்க நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ நான் எங்க வாங்குறேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க.
வச்சுங்க.
ஆமா, டி நகருக்குள்ள வந்தாலே ஒரு ஜாலியா.
1000 ரூபாய்க்கு மூணு XL, double XL, XL offer போடுறோம். 30% டிஸ்கவுண்ட் இங்கே தான்.
ஆஃபர்.
ஆமா.
ஓகே, 150 ரூபா தானாமா பெட்டி 150 ரூபாயா? நம்மளோட ஃபேவரட் ஷாப் போயிட்டு வருவோம். நல்லா இருக்கீங்களா? ஆமா ஆமா, அங்கதான் வரேன். இதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஷாப். இங்கதான் நான் சுடிதார் எடுப்பேன்.
ஆ, என்னது? அப்படியா? ஆ, ஓகே ஓகே.
வாங்க போறீங்களா?
இல்லை, சாரி தைக்க கொடுக்கணும் அண்ணாட்ட.
ஒண்ணு தானே?
ரெண்டு சாரி. சரி, நம்ம இப்போ கொடுத்துட்டு ஒரு ஷாப் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தோம்னா அண்ணா வந்து ஸ்டிச் பண்ணி கரெக்டாக வச்சிருப்பாரு. முன்னாடி கடை பூட்டி இருக்கு இல்லையா? உட்காந்துருக்காரு சும்மா.
நீங்க தான் வரீங்களா?
ஆமாண்ணா.
வாங்கிக்கிறீங்களா?
எத்தனை மணிக்கு?
5 மணி.
5 மணி வேண்டாம், 3 மணிக்கு வேணும். 3 மணிக்கு கொடுத்துருவீங்களா? அண்ணனோட ஸ்பெஷல் வந்து நம்ம எத்தனை மணிக்கு கேட்குறோமோ அத்தனை மணிக்கு கொடுத்துருவாரு. ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டீங்க எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்க நீங்கள். நான் வந்துடுவேன். என்னோட அளவு ப்ளவுஸ் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க. 1 இன்ச் கை இறக்கி வச்சிருங்க, 1 இன்ச் இறக்கிருங்க.
கை மட்டும் ஒரு இன்ச்சு.
எத்தனை பேர் தேங்காய் பூ சாப்பிட்ருப்பீங்க? எத்தனை பேருக்கு தேங்காய் பூ பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்போ வந்தாலும் அண்ணங்கிட்ட வாங்கிட்டு தான் போவோம்.
பரமேஸ்வரியோட ஃபேவரட்
வாட்டர் மெலன்.
இங்க பாரு, இங்க பாரு, தம்ப்நெயில். இது ஒரு சரியான ஒரு தேங்காய் பூ பைத்தியம்.
ஸ்டிச் பண்ண சாரி கொடுத்தாச்சு. கொடுத்து முடிச்சுட்டு ஒரு இப்போ மணி எத்தனை? 1 மணி. 3 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு சாரிக்கு வந்து 3 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. 3 மணிக்கு வந்து அந்த சாரி எப்படி ஸ்டிச் பண்ணிருக்கு அப்படின்னு பார்ப்போம். 3 மணிக்கு வர சொன்னாங்க. நம்ம தூங்கிட்டு, ஆனால் அவர் 3 மணிக்கே ரெடி பண்ணிட்டாரு. இப்போ போகிறோம். ஸ்டிச் பண்ணதை வாங்கி ஸ்டிச் பண்ணி வச்சுட்டாங்க பாருங்க. பைப்பிங் கொடுக்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பைப்பிங் கொடுத்து ரொம்ப இதுலேயும் சின்னதாக கொஞ்சம் இறக்கி இருக்கலாமே இன்னும் கொஞ்சம்.
இருக்குமா? ஒரு இன்ச்சு வச்சு.
இந்த சரி பண்ணுங்க.
ஜிபே, ஜிபே தானா? ஜிபே.
எவ்வளோண்ணா?
பாய்ண்ணா.